உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுலேயே பிரிவி கவுன்சிலில், அப்போ அந்த பிரிவி கவுன்சிலுடைய நீதிமன்றத்திலேயே இந்த ஒட்டுமொத்த முளை மலையும் மொத்தம் முப்பத்தி மூணு சென்டை தவிர ஒட்டுமொத்த மலையும் முருகப்பெருமானுக்கே சொந்தம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை மீறி இந்த தீர்ப்புக்கு மாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ரெவன்யூ டாக்குமெண்ட்ஸில் திடீரென அந்த யூடிஆர் பதிவில் இந்த மலை தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய ரெவன்யூ டாக்குமெண்ட்ல சிக்கந்தர் மலை என்று தவறாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். வருவாய்த்துறை ஆவணங்களில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் என்றே இருக்க வேண்டும், மலை என்று தான் இருக்க வேண்டும், ஆனால் மாறாக கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நடந்த நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பில் மலையில உச்சியில் முப்பது ஆண்டுகளாக இந்து சமுதாயத்தின் மேலே மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜட்ஜ்மெண்ட்ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, இந்து சமய அறநிலைத்துறை மலை மேலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிற அந்த உயர்நீதிமன்ற ஆணையை நீதிமன்ற ஆணையை இந்து அறநிலைத்துறை மதித்து மலை உச்சியில திருப்பரங்குன்றம் மலை உச்சியில கார்த்திகை தீபத்தை ஏற்ற உடனடியாக முன்வர வேண்டும். தமிழகம் முழுவதும் இருக்கின்ற, உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்கள் சார்பாக, முருகப்பெருமானை வழிபடுகின்ற முருக பக்தர்கள் சார்பாக இந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். உடனடியாக இந்து அறநிலைத்துறை நம்மளுடைய திருப்பரங்குன்றம் மலை மேல மலை உச்சியில கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரு சைவ திருத்தலம். நம்ம தெரியும், நம்ம ஊர்களில் கருப்பனார் வேண்டுறோம், கருப்பனாருக்கு நம்ம வந்து பலியிடுதல் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி மதுரை வீரன் சாமிகள் வேண்டும் போது அங்கே பலியிடுறோம். அது வந்து நாம் அந்த கிராமத்தை காக்கின்ற கா கோயில்களில் காவல் தெய்வங்களை போற்றும் விதமாக நாம் கொண்டாடும் பொழுது அங்கு நாம் பலியிடுகின்ற வழக்கம் நம்மளுடைய இந்து சமுதாயத்தில் காலங்காலமாக நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எந்த ஒரு முருக பெருமான் இருக்கின்ற இடத்துலையோ அல்லது ஒரு வை சைவ பெரும் வைணவ தலத்திலேயோ அல்லது ஒரு சைவ தலத்திலேயோ இந்த பலியிடுகின்ற சம்பவம் வந்து எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கின்ற போது நாம் திருப்பரங்குன்ற மலை மேல ஒரு விரும்பத்தகாத சம்பவங்களை நடத்த முன் வந்திருக்கிறோம் அல்லது நடத்தியவர்களை அவர்களை உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறையானது அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து கைது செய்யப்பட வேண்டும்.
இங்கே இருக்கின்ற மக்கள் அமைதியான மக்கள், அனைத்து தரப்பும் சகோதரர்களாக போற்றுக் கொண்டிருக்கின்ற நாம் அனைவரும் சகோதரர்கள். இங்கு இருக்கின்ற பொழுது நாம் யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாமல், ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் இந்து சமுதாயத்தை நாம் மக்கள், அவர்கள் வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை, என்னுடைய வழிபாட்டு உரிமையை என்னுடைய வழிபாட்டு உரிமை காலங்காலமாக சைவ தலங்களிலோ அல்லது வைணவ தலங்களிலோ பலியிடுவது என்பது நடைமுறையில் எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே அந்த அதை வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த ஒரு முயற்சியை செய்தவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவல்துறை. இதை நாங்கள் எங்களுடைய முருக பக்தர்கள் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஏற்கனவே வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய பேரணி எல்லாம் கூட இங்கே நடத்தி நம்மளுடைய இந்து முன்னணி மாநில தலைவர் அவர்கள் தலைமையில் அவரெல்லாம் கூட கைது செய்யப்பட்டு எங்களுடைய தலைவர்கள்லாம் வீடுகளிலேயே கைது செய்யப்பட்ட சம்பவங்கள்லாம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகையால் ஒரு நல்ல சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக நாம் எங்களுடைய பகுதி, நாம் என்னுடைய வழிபாட்டு முறை, என்னுடைய வழிபாட்டு உரிமை, என்னுடைய சென்டிமெண்ட்டை யாரும் அவமதிப்பதோ அல்லது அதை மீறுவதையோ எந்த நேரத்திலையும் அனுமதிக்க முடியாது. அதனால் நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய வழக்கம் என்ன, நம்மளுடைய நடைமுறை என்ன, அதை அனைவரும் பின்பற்ற வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து யூடிஆர் பட்டா மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் இருக்கு. அதை வந்து கோர்ட்ல வந்து எதுவும் இது பண்ணிருக்கீங்களா? சிக்கந்தர் மலைன்றதுக்கு வந்து பதிவு மாத்திரக்கான நடவடிக்கை.
இதுதான் நாம தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இனிமேல் நம்மளுடைய இந்து முன்னணி சார்பில் அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் நம்மளுடைய மாநில தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். தொடர்ந்து அவங்க போராடி கொண்டு மக்கள் மன்றத்திலையும் சரி நீதிமன்றங்களிலும் சரி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய உரிமை, அந்த உரிமையை பாதுகாப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
சார், அந்த தேசிய கல்விக் கொள்கையில் வந்து அதை பின்பற்றினா தான் நிதி வந்து வழங்கப்படும் சொல்லி சொல்லி நிதியமைச்சர் சொன்னதுக்கு வந்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் எதிர்ப்பு கண்டனம் வச்சுட்டு வராங்க.
தேசிய கல்விக் கொள்கை பொறுத்தளவு நான் காலையிலேயே ஒரு மிக முக்கியமாக சொன்னேன். இந்த தேசிய கல்விக் கொள்கை ஏதோ ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல கொண்டு வந்தது அல்ல. நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய காலகட்டத்திற்கு, இன்றைய காலகட்டத்திற்கு நம்மளுடைய தமிழ்நாட்டு இளைஞர்களாகட்டும், இந்தியா முழுவதும் இளைஞர்களாகட்டும், உலக அளவில் இருக்கின்ற சந்தை நிலவரம், இன்னைக்கு மார்க்கெட் உலக அளவில் இருக்கிற மார்க்கெட் நிலவரத்திற்கு நாம உலக அளவில் காம்படிட் பண்றதுக்கு போட்டி போடுற அளவுக்கு நம்மளுடைய இளைஞர்களை தயார் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, கடமை நமக்கு இருக்கிறது. அதே போல இந்த புதிய கல்விக் கொள்கையானது சர்வதேச தரத்தில் ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்குவதற்கும் நம்மளுடைய மாணவர்களை சர்வதேச அளவில் அவர்கள் பங்களிப்பை கொடுப்பதற்கான ஒரு ஊக்குவிப்பை கொடுப்பது தான் நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை. இதை விட கூட முக்கியம், புதிய தேசிய கல்விக் கொள்கை நம்மளுடைய தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற தேசிய கல்விக் கொள்கை. ஆரம்ப காலத்தில், அதாவது ஆரம்பம்னா ஆர ஆரம்ப நிலை கல்வி, ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்புல எல்லாம் தாய்மொழியில படிக்கணும், தாய்மொழியில தான் குழந்தைகளை படிக்க வைக்கணும், தாய்மொழிக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றது தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. ஏன்னா தாய்மொழி மூலியமா ஒரு குழந்தை தன்னுடைய அறிவை இன்னும் அதிகமாக சொல்ல முடியும், உன்னுடைய தன்னுடைய கண்டுபிடிப்புகளை அதிகமாக சொல்ல முடியும். அதனால தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற ஒரு புதிய கல்விக் கொள்கை நாம் கொடுத்திருக்கிறோம். ஏன்னா திமுக காரங்களுக்கு வேணா தாய்மொழி வந்து இங்கே வேண்டாம்னு நினைக்கிறாங்க போல தெரியுது. ஏன்னா அவங்க இப்போ நடத்துகிற ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட தமிழ் கிடையாது. திமுக காரங்க நடத்துகிற எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா? நான் ஹிந்திக்கு ஆதரவாக பேசல. ஆனால் எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஏதாவது திமுகனுடைய நிர்வாகி நடத்துகிற பள்ளியில் நான் ஹிந்தி சொல்லித்தர மாட்டேன்னு அவங்க பள்ளிக்கூடத்தை மூடுவதற்கு தயாரா? தயார் இல்லை. ஏன்னா சாதாரண ஏழை எளிய மக்கள் படிக்கின்ற, சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கின்ற ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டு கீழே உள்ள மக்கள், பட்டியலின மக்களினுடைய அவங்க தான் அரசு பள்ளிகளில் படிக்கிறாங்க. அந்த அரசு பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகள் வேறொரு மொழி க கற்பதில் என்ன பிரச்சனை? அதாவது நாம வந்து இந்த மொழி தான் கற்றுக்கணும்னு சொல்லலை. முன்மொழி கொள்கை, நீங்க தமிழ் கற்றுக்கலாம், இங்கிலீஷ் கற்றுக்கலாம், இதை தவிர ஒரு மொழி, அது மலையாளமாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், உருதுவாக கன்னடமாக இருக்கட்டும், ஒரியாக இருக்கட்டும், மராட்டியாக இருக்கட்டும், இப்படி எந்த எத்தனையோ மொழிகள் இருக்கு. தமிழ் மொழியை உத்தரப்பிரதேச மூணு மொழி கொள்கை வரும்பொழுது தமிழ் மொழியை உத்தரப்பிரதேச பள்ளிகளில் கற்பிக்கப்படும். ஏற்கனவே உத்தரகண்டில் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல ராஜஸ்தானில் படிக்கிறதுக்கு மாணவர்கள் தமிழை, இப்படி தமிழ் என்பது மிக முக்கியமான மொழி, மிக பழமையான மொழி, மிகவும் தொன்மையான மொழி என்பது நம்ம மாநில நம்மளுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உலகரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில போற்றினார். தமிழுக்கு இன்றைக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக மூணு வருஷமா காசி தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் காசியில காசி தமிழ் சங்கமான தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய யோகி ஆதித்யநாத்ஜி அவர்கள் தொடங்கி வைத்து தொடர்ந்து இருபத்தைந்தாம் தேதி வரலும் நடைபெற்று இருக்கிறது. அதனால தமிழுக்கு தமிழ் மேல அதிக முக்கியத்துவம், தமிழ் மொழிக்கு, தமிழ் பண்பாட்டுக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது பாரதிய ஜனதா. உங்களுக்கு தெரியும், நான் மதுரையில் இருக்கிறோம். ஜல்லிக்கட்டை யாரு ஒழிச்சது? ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடாதுன்னு அப்ப இருந்த காங்கிரஸ் அரசாங்கமும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அதை வந்து நடத்த விடாம பண்ணாங்க. ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தலையிட்டு ஜல்லிக்கட்டு தமிழர்களுடைய உரிமை, ஜல்லிக்கட்டு தமிழர்களுடைய வீர விளையாட்டு, ஜல்லிக்கட்டை கொடுத்த ஆக வேண்டும் என்று நான் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்தார். அதனால தமிழ்நாட்டு மேல, தமிழ் மக்கள் மேல, தமிழ் பண்பாட்டின் மேல அதிக பிரியம் உள்ளது பாரதிய ஜனதா கட்சி, எங்களுடைய பிரதமர் அவர்கள்.
இல்லப்பா, மத்திய அரசு திட்டம் மத்திய அரசு திட்டங்கள்ல வந்து எந்த விதமான தமிழகத்துக்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லிட்டு பொதுவா ஒரு இது.
நேற்று விளக்கமாக நாங்கள் சொல்லியிருக்கோம், கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் கடந்த பத்து ஆண்டுகளில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் புரிதலுக்காக சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் ஆட்சியில் இருந்தது யாரு? யூபி அரசாங்கம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் யூபி அரசாங்கம். யூபி அரசாங்கத்தில் மிக முக்கியமான யூபி அரசாங்கத்தையே திருப்பி போடுற அளவுக்கு அதில் ஒரு டிக்டேட்டர்ஷிப்பாக இருந்தது திமுக கவர்மெண்ட். திமுகவினுடைய கூட்டணியில் இருந்தப்போ அந்த அஞ்சு வருஷத்துக்கு ரயில்வே துறைக்கு கொடு ஒரு சும்மா சாம்பிள் தான் கொடுக்குறோம், மற்ற பாது அஞ்சு வருஷத்துக்கு ரயில்வேக்கு கொடுத்த வெறும் தொகை அஞ்சு வருஷத்துக்கு வெறும் எட்நூறு கோடி ரூபாய். ஆனால் எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் போன வருட ரயில்வேக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய், இந்த ரயில்வேல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய், ஒன்பது புதிய ரயில் பாதைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மதுரை ரயில் நிலையம் நீங்க போய் பாருங்க, இன்னைக்கு சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய விமான நிலையத்துக்கு ஈக்குவலாக மதுரை விமான நிலைய ரயில்வே நிலையத்தை கொடுத்திருக்கிறோம். மதுரை விமான நிலையத்தினுடைய இரண்டாம் விரிவாக்கத்திற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. திருச்சிராப்பள்ளியினுடைய சர்வதேச விமான நிலையத்தை கொடுத்திருக்கிறோம். அது இல்லாம தஞ்சாவூர், வேலூர் மாதிரி சேலம் மாதிரி ஊர்களில் விமான நிலையக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மதுரையில் எலிவேட்டட் ஹைவே நம்ம போட்டிருக்கிறோம், நத்தம் அந்த பகுதிக்கான ஒரு எலிவேட்டட் ஹைவே. அதே மாதிரி இன்றைக்கு பாருங்க, Madurai to Kollam express highway, அதே மாதிரி Chennai to Bangalore express highway, Chennai to Visakhapatnam express highway, Vande Bharat மதுரையிலிருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில், மதுரை வழியாக சென்னையிலிருந்து திருநெல்வேலி நாகர்கோயிலுக்கு ஒரு வந்தே பாரத் ரயில். இப்படி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி நான் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ்நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கணும், கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நிதி நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த நிதியாண்டிலும் நிதி கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவர்களான பணிகளை நாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு முன்பு எப்போதும் இல்லாத விட மிக அதிகமான நிதியையும் முக்கியத்துவமும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
தேசிய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கைக்கும் இப்ப நிதி ஒதுக்குறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா யாராவது ஒருத்தர் சொல்லுங்கண்ணா.
தேசிய கல்விக் கொள்கையை வந்து நீங்க இல்ல இல்ல இருங்க, அதுக்காக நிதி ஒதுக்காதது ஏன்னு கேக்குறாங்க.
ஆனா உங்களுக்கு இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், விடுங்கண்ணா, இதுக்கு பதில் சொல்லிட்டேன் பதில் சொல்லிட்டேன்.
நெய் நெய் இது வந்து திருப்பதி லட்டுல அது குற்றச்சாட்டு.
கைது பண்ணியிருக்கிறாங்க கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து உண்மையாலுமே வந்து மிகவும் ஒரு வரவேற்பத்தக்கது. நம்மளுடைய நான் ஏற்கனவே இப்போ சொன்னேன், இங்கே வந்து நம்மளுடைய திருப்பரங்குன்ற மலையில் என்ன நடக்குது. நான் பெருமாள் பக்தர், எங்கள் குலதெய்வமே பெருமாள். நான் வார மறு வருஷம் மாதத்துக்கு ஒரு முறை திருப்பதிக்கு போகிறோம். எப்படி என்னுடைய மனது புண்பட்டிருக்குன்னு பாருங்க. ஒரு கலப்படமான பொருளை நம்மளுடைய முரு பெருமானுக்கு ஏழுமலையானுக்கு படைக்கின்ற நெய்யில் ஒரு கலப்படத்தை செய்ததை, அது அது விலங்குகளினுடைய கொழுப்பை கலப்படம் செய்ததை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களை கைது பண்ணியிருக்கிறார்கள் சிபிஐ. அவர்கள் மேலே இன்னும் நீதி சட்டப்படியான நடவடிக்கை எடுக்குது.
தமிழக அரசோட வரி பணங்கள் மட்டும் மத்திய அரசுக்கு தேவைப்படுது. ஆனா புதிய தேசிய கல்விக் கொள்கை ஏற்றாதான் நாங்க பணம் நிதி தருவோம் அப்படின்றது கொஞ்சம் அரசியல் பழிவாங்குற மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க, அப்படி நம் அதை தான் சொல்கிறேன். நான் வந்து நேற்று நேற்றைக்கு முன்தினம் நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவாக சொன்னார், பிஎம் ஸ்ரீல நீங்கள் கையெழுத்து போட்டு பின்வாங்கியிருக்கிறீங்க. அதாவது பிஎம் ஸ்ரீ இன்றைக்கு ஒவ்வொரு அரசு பள்ளிகள்லையும் கூட தரம் உயர்த்துவதற்கான வேலைகளை நம்ம பிஎம் ஸ்ரீயானது செய்து கொண்டு, நீங்கள் ஒவ்வொரு தம்பி நீங்கள் எல்லாருக்குமே ஒரு நிதி கொடுக்கறதா இருந்தால் அந்த ஒரு ஒவ்வொரு நிதியிலையுமே ஒரு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கும். அந்த கண்டிஷன்ஸை ஒத்துக்கிட்டா நாங்கள் முழுமையான ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்றதான் நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். நாங்கள் எந்த இடத்துலையுமே அவர் வந்து நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல, ஆனால் ஒரு திட்டத்திற்கான அந்த திட்டத்திற்கான க கண்டிஷன் என்ன, அந்த கண்டிஷனை நீங்கள் கையெழுத்து போடுங்க, நாங்கள் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பும் அனை முழுமையான நிதியும் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கோம். நன்றி அண்ணா.
சார், அந்த விகடன் இணையதளம்.
நன்றி. நன்றி.
முருகனுக்கு.